வாழ்க வளமுடன். இறையருளும் குருவருளும் என்றென்றும் காப்பாக அமையுமாக. தைத்திங்கள் வாழ்த்துகள். வீணானதாம் சிந்தனையால் வெம்பிப்போன மனதகத்தில் விரும்பியே வந்தடைந்த விகாரமான கருத்துக்களை, சீர்மதனை இழந்ததான சின்மையான குறிக்கோள்களை, இயல்புதனை மீறியதான இடர்தரும் இலக்குகளை, முனைநாட்டம் வீசுகின்ற முறையற்றதான மூலதனத்தை தன்னம்பிக்கை தணல் கொண்டு தடமின்றியே தானளித்து மனதகத்தில் மண்டியுள்ள மாசுகளை வேறறுத்து சிந்தைதனை செப்பமிடும் சிறப்பானதாம் நன்னாளாம். தைமகள் பிறப்பிற்கு தலைநாளில் முகிழ்ந்திடும் புண்மைகள் போக்குகின்ற போகியாம் திருநாளில் வாழ்க வாழ்க வாழ்கவென்று வையகத்தோரை வாழ்த்துகிறேன். அனைத்தையும் ஐந்தறிந்த ஆக்கமுடன் செயலாற்றி பண்பாடும் மேம்பாடும் பகுத்தறிவு ஈடுபாடுமாய் வளர்தமிழ் மொழியோடு வசந்தகால வண்ணமலராய் வையகத்தில் வாழ்ந்திடவே வாஞ்சையுடன் வாழ்த்துகிறேன். தை தை என்றுதான் தாளமிடும் சந்தத்துடன் தலைமகளாய் வந்தவளாம் தைமகளை வரவேற்று தாரணியோர் கொண்டாடும் தமிழர்த்தம் திருநாளாம். செங்கதிர் ஒளிபரப்பி சென்னல் விளைவித்து கதிரொளி சுடர் விரித்து கண்ணல் உயிர்ப்பித்து காலை இளம் தென்றலோடு கதிர்பரப்பும் கதிரவனுக்கு நன்றிதனை செலுத்திடும் நாடு போற்றும் நன்னாளாம். பூவிரிந்த முகம் சிரிக்க புன்னகை மலர்ந்திருக்க பூவாரம் பொன்னாரம் பூட்டி வந்த மங்கையர்கள் மங்களம் மங்களம் என மணிகுரவை ஒலித்திட ஆரவார ஒளியோடு ஆனந்தம் கூத்தாட பூவுடனே இஞ்சி மஞ்சள் புடைந்திட்ட புதுப்பானையில் பொங்கலோ பொங்கல் என்று பொங்கி வரும் பொங்கலை பகலவனாம் ஆதவனுக்கு படையலிடும் பொன்னாளாம். தைத்திங்கள் பிறந்திட்ட தமிழர்த்தம் திருநாளில் வாழ்க வென்று வாழ்த்துரைத்து வாழ்த்தோடு வணக்கங்களை அகிலத்தோர் அனைவருக்கும் அன்புடனே படையலிட்டேன். மணியாகவே நெல் விளையும் மருத நில வயல்களிலே உழவுக்கும் தொழிலுக்கும் உற்றதான துணையாக ஏரோட்டும் உழவருக்கு ஏற்றதான தோழனாக இல்லத்தில் இணைந்திட்டு இன்னும் ஒரு உறவாக அந்திபகல் பார்த்திடாமல் அயராமல் உழைத்திடும் மந்தைகளாய் நிறைந்திருக்கும் மதர்ப்பான செல்வங்களாம் நிதியமாம் மாடுகளை நிறைவாகவே அலங்கரித்து நன்றியுடனே பாராட்டும் நல்லதொரு நாளதுவாம் மாட்டுப் பொங்கல் என்ற மனமினிக்கும் விழாவோடு அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுக தரித்த குரலாக குன்றாததாம் புகழுடனே தாரணியோர் போற்றிடும் தன் தமிழ் மறையாய் பொழிந்திடும் எழில் கொண்ட பொய்யா மொழியாய் முப்பாலாய் முகிழ்ந்திட்ட முப்பரியா பொதுமறையாய் ஆழ்கடலின் சுடர்முத்தாய் ஆதவனின் கதிர் ஒளியாய் வான் தவழும் நிறைமதியாய் வண்டாடும் மலர்வனமாய் தம்மாங்கு தேனிசையாய் தென்பொதிகை தென்றலாய் அகிலத்தின் பரப்பெல்லாம் அற்புதமாய் இணைந்திருக்கும் திருவுக்கே திருவான திருக்குறளாம் தெய்வப் பணுவலை தமிழாலே வார்த்தெடுத்து தாரணிக்கு தந்து சென்ற அறிவுலக பேராசான் அமுதினிய சொல்வேந்தன் வார்த்தை சித்தரவர் வள்ளுவராம் பெருமகனை வாழ்த்தியே வணங்கி வாயார புகழ்ந்து திக்கெல்லாம் போற்றிடும் திருவள்ளுவர் தினமும் இரட்டை திருநாளாய் இணைந்து முகிழ்ந்ததே. பொங்கலுக்கு மறுநாளாய் பூத்திடும் திருநாளில் மாட்டுக்கான பொங்கலோடு திருவள்ளுவர் தினமும் செம்மையாய் இணைந்து செழுங்கனியாய் இனிக்கின்றதே. நெஞ்சமெல்லாம் இனிக்கின்ற நிறைவானதாம் இந்நாளில் அன்பர்கள் நண்பர்கள் அனைத்தான உறவுகள் அனைவருமே வாழ்கவென்று அகங்குளிர வாழ்த்துகிறேன். வறுமையில் உழண்டாலும் வையகம் வாழ்ந்திடவே மாந்தருக்கு உணவளிக்கும் மகத்தான தொழிலான வேளாண்மையாம் பயிர்த்தொழிலை வேள்வி போல் செய்வோராம் உறங்கிடவும் நேரமின்றி உழைத்து உழைத்தே உணவாகும் தானியங்களை உண்டாக்கி தருவோராம் கழனியாம் வயல்வெளியில் கருத்துடனே பாடுபட்டு பரந்துபட்ட உலகத்தின் பசியாற்றும் உழவர்களின் உயிர்காக்கும் சேவைதனை உளமாறவே பாராட்டி நன்றிதனை செலுத்திடும் நயப்புடைய நன்னாளாம் உழவர் தினம் என்பதான உன்னதமான திருநாளில் பயிர்த்தொழில் புரிந்துதான் பசியாற்றும் உழவர்களுக்கு நயனங்கள் பணித்திடவே நல்வாழ்த்து உரைக்கின்றேன். பொன்னிறத்தின் நெல்மணியை மண்மடியில் விளைவித்து உன்னதமான தொழில் புரியும் உழவர்களை வாழ்த்துகிறேன். வாழ்க வாழ்க, வாழ்வாங்கு வாழ்ந்து வளம் வள பெறுக. புன்மைகள் போக்கிடும் போகியாம் பண்டிகையும் தாரணியோர் போற்றிடும் தமிழர்த்தம் திருநாளாம் தைப்பொங்கல் என்பதான தரிபெறும் விழாவினையும் உழவர்களின் தொழிலுக்கு உற்றதொரு தோழனாய் பயிர் தொழில் சிறந்திடவே பண்ணைகளில் உழைத்திடும் மாடுகளை சிறப்பிக்கும் மாட்டுப் பொங்கலையும் தமிழ் மறையாம் திருக்குறளை தாரணிக்கு தந்திட்ட வள்ளுவ பேராசானை வாழ்த்தி வணங்கியே திக்கெட்டும் போற்றிடும் திருவள்ளுவர் தினத்தையும் பசிதனை விரட்டியே பார்தனை வாழ்விக்கும் உழவர்களாம் பெருமக்களின் உழைப்பினை பாராட்டும் உன்னத விழாவான உழவர் திருநாளையும் நன்றி மறவா மாண்போடு நாடெங்கும் கொண்டாடும் செந்தமிழ் நாட்டின் சொந்தங்கள் அனைவருக்கும் உள்ளத்தின் வாழ்த்துக்களை உவகையோடு உரித்தாக்குகிறேன். வாழ்க வாழ்க வளமுடன் நலம் பெற்று வாழ்வாங்கு வாழ்க, வாழ்க வளமுடன்.
கம ப ம கம ப நீ ம ப நீ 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 நி ப ம ப நி ச ச ச ச நி ச ரி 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 க ம ரி ரி ச நி ச ப ம க ம ரி ச நி ச ம ப ரி ரி ச நி ப ம க ம ப நி ப நி ச ரி ச நி ச ரி க ம ரி ரி ச நி ப நி ச நி ரி ச ரி ச நி ப ம நி ப நி ப ம ரி ச ரி ச ம க ம ப நி சகலமும் சித்தி பெறும் இங்கு சகலமும் சித்தி பெறும் குல தெய்வ பெருநிதியாய் குளிர்விக்கும் சீதளமாய் மனை வாழ குலம் வாழ வரவேற்றோம் ஸ்ரீலக்ஷ்மி வருவாயம்மா உன் வரவால் மெய் உறவால் சகலமும் சித்தி பெறும்.